உங்கள் முடி நிரந்தரமாக நல்லா கருகருன்னு மாறணுமா? கண்டிப்பாக இந்த ஹேர் டையை வந்து ட்ரை பண்ணுங்கள். அவரிப்பொடி யூஸ் பண்ணால் நிறைய சைட் எஃபெக்ட்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக இந்த ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பாருங்கள், எந்த அளவில் நல்லா கருகருன்னு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைமு ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள் முடி வந்து நிரந்தரமாக நல்லா கருகருன்னு மாறணுன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை வந்து ட்ரை பண்ணுங்கள். இளநரைகள் உள்ளவங்க, முதுநரைகள் உள்ளவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். அவரிப்பொடி யூஸ் பண்ணி உங்களுக்கு நிறைய சைட் எஃபெக்ட் வருதுன்னா கண்டிப்பாக இந்த பொடியை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இளநரைகள் அங்கங்கே வருதுன்னா இதை வந்து சின்ன பசங்களுக்கு கூட தாராளமாக பயன்படுத்தலாம். உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு வெள்ளை முடியெல்லாம் மாற்றி கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, வளர முடிகள் நல்லா கருகருன்னு நீளமாக அடர்த்தியாக வளருங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, என்னடா வெள்ளை வெள்ளைன்னு எடுத்து வச்சிருக்காளே அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இது என்னென்னா பழைய சாதம் தாங்க. பழைய சாதத்தை தான் எடுத்து வச்சுருக்கேன். நைட்டே தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த தண்ணியை எடுத்து தான் நம்ம இன்றைக்கி ஹேர் டையே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ இந்த சாதத்தை ஒதுக்கிட்டு இந்த தண்ணியை மட்டும் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இந்த பவுல் அளவுக்கு நம்ம வந்து இந்த கஞ்சி எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் வடித்த கஞ்சியாக கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து வடித்த உடனே நீங்கள் யூஸ் பண்ணாமல் அடுத்த நாள் வந்து பழைய கஞ்சியாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது வடிகஞ்சி. இந்த கஞ்சி வந்து அடுத்த நாள் வைக்கும்போது தான் புளிப்பு ஏற்படும். அதனால் புளிச்சாதான் நமக்கு நல்லது. புளிக்க வச்சு நம்ம ஹேர் டைக்கு இதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு வடிகஞ்சி கிடச்சிருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா மருதாணி இலைகள் தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகள் கிடைச்சா எடுத்துக்கோங்க. இப்போ மழை நேரம் இல்லையா, நல்லா திளிர் விடுது, நல்லா இளந்தலையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தலையாக எடுத்திங்கன்னா அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி வலுவலுன்னு நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த இலையை வந்து நம்ம அரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம். இந்த நீர் ஆகாரத்தை இதில் ஊற்றி தான் அரைச்சி எடுக்க போகிறோம்.
இன்றைக்கி ஒரு சில முக்கியமான பொடிகளை வச்சு தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு சளி பிடிக்கவே பிடிக்காது. ஒரு சிலருக்கு மருதாணி இலைகள் சேர்த்து ஹேரில் அப்ளை பண்ணால் உடனே சளி பிடிக்கும், தலைவலி வந்துடும், இந்த மாதிரிலாம் பண்ணும். ஆனால் இதில் வந்து ஒரு முக்கியமான பொருளை நம்ம ஆட் பண்ணி தான் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதனால் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு இதை மாதிரி மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மருதாணி இலைகள் எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான்றது கணக்கெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம எல்லாத்தையும் அலசிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வடிகஞ்சியை தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி நம்ம இதை அரைச்சி நைஸாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற இந்த வடிகஞ்சியும் இதுலேயே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப திக்காக இருக்கும். அது இல்லாமல் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி மருதாணி சாறு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து வடிகஞ்சி யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எந்த விதமான சைடு எஃபெக்ட் நமக்கு எதுவுமே வராது. அது இல்லாமல் இதில் சேர்க்க போகிற பொருள்கள் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான பொருள்களை தான் நம்ம இதை சேர்த்து ரெடி பண்ண போகிறோம். அதனால் நமக்கு தலைவலி, ஒரு மாதிரி சளி பிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் நமக்கு வராதுங்க. பாருங்கள், இவ்வளோ சக்கை இருக்குது. நமக்கு இதோட ஜூஸ் மட்டும் தேவை, இதெல்லாம் வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு மருதாணி ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு இரும்பு கடாய் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு எதுலேயுமே இதை ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. இப்போ இதில் வந்து நம்ம இந்த ஜூஸ் எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற பொருள்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தரப்போகுது. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான பொடிகள் தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க பொடி என்னென்னா நிலா ஆவாரை பொடி தான் எடுத்திருக்கோம். இந்த பொடி வந்து நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தருங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் அவரி பொடி ஆட் பண்ணால் முகம் வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகுது, நிறைய சைடு எஃபெக்ட் வருது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. அதனால இந்த நிலாவரை பொடியை நம்ம யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களை ஒத்துக்காதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய இளநரைகள்லாம் சரி பண்ணும். அந்த அளவுக்கு இது எஃபெக்டிவானது. நீங்கள் நிலாவரையை பற்றி கூகுளில் கூட போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு அருமையான ரிசல்ட் சொல்லியிருப்பாங்க.
இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதில் மருதாணி இலையும் இந்த நிலாவாரை பொடியும் ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது நல்ல ஒரு கருமையை கொடுக்கும் நம்ம முடிக்கு. அது மட்டும் இல்லை, இது வந்து நிரந்தரமான கருமையை தான் நமக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவானது. இப்போ இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து மருதாணியை வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நிறைய பேர் யோசிக்கிறீங்க. என்னென்னா, இந்த மருதாணி வந்து அப்ளை பண்ணுறதுனால நம்ம முடிக்கு வந்து முடிக்கு இல்லை, நமக்கு வந்து தலைவலி வருது, சளி பிடிக்குது, ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. அந்த ஒத்துக்காதவங்களுக்கு இதில் இன்னொரு பொடியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து யூஸ் பண்ண போகிற பொடி வந்து திரிபலா பொடி தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஆல்ரெடி எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் நமக்கு கிடைக்கும். சூரணமாகவும் கிடைக்கும். வாங்கி கூட நீங்கள் பவுடராக்கி இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா திரிபலா பொடியாகவே விற்கிது. அந்த பொடியை வாங்கி இந்த மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது இது வந்து சேர்க்கணுன்ற கட்டாயம் இல்லை. ஒரு சிலருக்கு ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக வேண்டி நான் சொல்கிறேன். இந்த திரிபலா பொடியும் சேர்த்து இது வந்து நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க திரிபலா. இந்த திரிபலா சூர்ணத்தை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாலே நம்ம ஹேர் க்ரோத்தெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல. ஓவர் நைட் நம்ம அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது வந்து நம்ம ஓவர் நைட் விடும்பொழுது இன்னும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா ஒரு கருமை நிறத்துக்கும் மாறிடும். இப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறதை விட ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அவ்வளோ அருமையான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து பர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து நல்ல ஒரு கருமையாக்கி கொடுக்கும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டைன்னு சொல்வேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா மூடி போட்டு டைட்டான மூடியாக போட்டு மூடிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஓவர் நைட்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது, எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டோம். அடுத்த நாள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குது ஹேர் டை அப்படின்ட்டு. நான் இடையில மட்டும் ஒரு டைம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நல்லா வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாம் நல்லா பிளாக் கலரில் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த ஹேர் டையில் நிலாவரை பொடி, திரிபலா பொடி இந்த மாதிரி சேர்த்துருக்கிறதுனால நம்ம முடிக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. அவரி பொடி நீங்கள் சேர்த்து ஹேர் டையை அப்ளை பண்ணுறதை விட இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். நமக்கு நிரந்தரமான ஒரு கருமையும் கொடுக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக மருதாணி இலையை வச்சு ட்ரை பண்ணுங்கள். இலைக்கு பதிலாக நீங்கள் பொடி கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. செம்மையான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். இளநரைகள் உள்ளவங்க, முதுநரைகள் உள்ளவங்க எல்லாருமே இந்த ஹேர் டையை ரெகுலராக பயன்படுத்தலாம். எந்த விதமான சைடு எஃபெக்டும் நமக்கு வராது. இளநரைகள்லாம் இருக்குன்னா இதை வந்து தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது அந்த இளநரைகள்லாம் மறைஞ்சு நல்லா கருகருன்னு முடி முளைக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ.